வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்று துஷ்டனை கண்டால் கதை எண் 94. சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. துஷ்டனை கண்டால் தூர விலகு. இப்படி ஒரு பழமொழி உண்டு, உங்களுக்கு தெரியும். எதற்காக இப்படி சொன்னார்கள் என்றால், துஷ்டன் ஏதாவது தொந்தரவு கொடுப்பான், எனவே அவனை கண்டால் பயந்து ஓடி ஒளிந்து கொள் என்று அர்த்தம் இல்லை. ஒரு துஷ்டனிடம் நெருங்கி பேசுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவன் நமக்கு கெடுதலான ஆலோசனைகள் எதையாவது சொல்வான், அல்லது அவன் தீய உணர்வுகள் கொண்டவனாக இருக்கலாம், அல்லது தீய நட்புக்கு காரணமாக ஏற்கனவே கெட்டு போனவனாகவும் கூட இருக்கலாம். இப்படிப்பட்டவனிடம் நெருங்கி சென்றால் அவனுடைய பாதிப்பு நமக்கும் வந்துவிடும். அதனால்தான் துஷ்டனை கண்டால் தூர விலகிப்போ என்று பெரியவர்கள் நமக்கு அறிவுரை கூறியிருக்கிறார்கள். துஷ்டர்களை நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். இந்த நான்கு வகையினருக்கும் உதாரணம் வேண்டுமானால் நாம் எங்கும் வேறெங்கேயும் போக வேண்டாம். மகாபாரதத்திலே இந்த நான்கு தீயவர்களும் இருக்கிறார்கள். முதல் வகைக்கு உதாரணம் சகுனி. இவன் மனதில் எப்போதும் தீய எண்ணங்களே நிறைந்திருக்கும். கனவில் கூட தீய ஆலோசனைகள் கூறுவான். யாராவது ஒருவர் நல்ல விதமாக வாழ்ந்தால் அதை அவனால் சகித்து கொள்ளவே முடியாது. இப்படிப்பட்டவனுடைய நெருங்கிய தொடர்பு துரியோதனனுக்கு கிடைத்தது. துரியோதனன் எப்படிப்பட்டவன் என்றால், ஏற்கனவே தீய செயல்கள் செய்வதற்கு தயங்காதவன். அப்படிப்பட்டவனுக்கு மேலும் தீய போதனைகள் செய்து சகுனி உதவினான். இந்த இரண்டு பேருடன் சகவாசம் இன்னொருவனுக்கு கிடைத்தது. அவன் துச்சாதனன். தீய நடத்தை உடையவன். இப்படிப்பட்ட மூவரும் ஒன்று சேர்ந்தால் உலகமே கெட்டுப்போகும். இந்த மூவருடன் ஒரு நல்லவன் வந்து சேர்ந்தான். அவன் கர்ணன். அவன் நல்லவர்களுடன் சேராமல் இப்படிப்பட்ட தீயவர்களுடன் நட்பு கொண்டான். எனவே அவனும் தீய செயல்களில் ஈடுபட வேண்டியதாயிற்று. துரியோதனுடைய நண்பனாக அவனது ஆதரவில் வளர்ந்ததால் நான் அவனுக்கு துணையாக இருக்க வேண்டியுள்ளது என்றான் கர்ணன். நட்புரிமை காரணமாக உதவி செய்ய வேண்டும் என்பது சரிதான், இதை தவறு என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் தீய செயல்களுக்கு உதவுவது சரியில்லையே. புத்தி பலம் புஜபலம் எல்லாம் இருந்தாலும் கூட தெய்வ பலம் இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்பது பெரியோர்களின் கருத்து. கர்ணன் மகாவீரன் இருந்தாலும் கடைசியில் அவன் கதி என்ன ஆயிற்று? அவனிடம் எல்லா நற்குணங்களும் இருந்தன, இருந்தாலும் ஏன் இப்படி ஆயிற்று? தீயவர்களின் சேர்க்கைதான் காரணம். தீயவர்களோடு சேர்ந்ததால் மக்கள் இவனையும் தீயவன் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டார்களே. நான்கு வகை தீயவர்களில் இன்னும் ஒரு வகை என்று அல்லவா கர்ணனை இப்போது சொல்கிறார்கள். அதாவது தீய ஆலோசனைகளுக்கு சகுனி, தீய உணர்வுகளுக்கு துரியோதனன், தீய செய்கைக்கு துச்சாதனன், தீய நட்புக்கு கர்ணன் என்று இப்படி இவர்களோடு கர்ணனும் சேர்ந்து தீய உதாரணமாக ஆகிவிட்டானே. அதனால் தான் துஷ்டரை கண்டால் தூர விலகு என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த கதை எப்படி இருக்கிறது? ஆகவே துஷ்டரை கண்டால் தூர விலகி கொள்வோம். அந்த இதை பாதிப்பு நமக்கு வந்துவிடக்கூடாது அல்லவா? மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். இந்த வாராகி வாராகி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். கதைகள் உங்களை நாடி வரும். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.